வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி 139இல் 3 மகேந்திர காண்டம், 20 சூரன் நகர்புரி படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் மகேந்திர காண்டம் சூரன் நகர்புரி படலம். ஊகவான் படை உலப்பவற்றிரவாகுமாண்டதும் வாகை மொயம்பினான் ஏகும் தன்மையும் ஏவல் தூதுவர் சோகமோடோய்ச் சூர் முன் கூறினார். ஈரைஞ்சென்னி சேரிளைய கான்முளை வீரம் சிந்தியே விழிந்தவாற்றினை சூரன் கேட்டலும் துளங்கித் துன்பெனும் வாரி உள்ளுறமயங்கி வீழ்ந்தனன். கண்ணிடை நெடும் புனல் காலமைந்தன் மேல் உள்நிகழ் அன்பு சென்று உயிரை ஏர்ந்திட துண் என உயிர்ப்பு எனும் புகையும் சுற்றிட எண்ணரும் செல்ல கொண்டு இறங்கி ஏங்கினான். ஏங்கினன் புலம்பலும் இணைய வெய்ய சூர் பாங்கு அமர் தமர்களும் பரிசனத்தரும் தீங்கு செய் அரக்கரும் தெரிவை மார்களும் நீங்கு அற அழுதனர் நெடும் கண்ணீர் உக. பழிதவிர் கற்பூடை பமைதன்கண் ஒழிவு தன்மையை ஓர்ந்து மாமலர் குழல் அவிழ்ந்து அலமரக் கொங்கை மேல் புடைத்து அழுதனள் வீழ்ந்தனள் மறிக்கும் அங்கையாள். தொல்லியல் இழுக்கிய சூரன் என்பவன் புல்லிய பின் முறைப்புணர்வின் மாதரும் சில்லியல் கூந்தல் தாழ் சேடிமார்களும் எல்லாவரும் தழீங்கள் மேயினார். களம் எழுமிசை ஒலி கடினல் யாழ் ஒலி துளை ஒலி வயிர் ஒலி தூரியத்து ஒலி அளமரும் மொழி ஒலி அடங்கி அப்பெரு வளநகர் புலம்பு ஒலி மயங்கிற்று என்பவே. அன்னது போழ்தினில் அறத்தை காய் தரு துன்னெறி மந்திரி சூர பன்மனாம் மன்னவன் முன்னுற வந்து கை தொழுது இன்னன கேண்மென இசைத்தல் மேயினான். மெய்ப்புவி அண்டங்கள் பறித்த மேன்மையை ஒப்பருந்திருவினை உலப்பிலாயுளை செப்பருந்திரளினை சிறந்த சீர்த்தியை இப்பரிசு அழுங்குதல் இயற்கையாகுமோ.
தென்திரை நேமிவான் செறிந்து கொள்ளினும் அண்டம் அது அழியினும் அனைத்தும் ஆயினும் விண்டிடலின்றி வாழ்வீர நீ மனம் கொண்டிடு திண்மையும் குன்றல் பாலதோ. ஏவரும் வியத்தகும் இறைவன் இவன் ஓ என அரற்றியே உயங்கு உற்றாயனின் மூவரும் நகைப்பர்கள் முன்னம் ஏவல் செய்தேவரும் நகைப்பர்கள் புகழும் தேயுமால். பூதர் தம் படையல புராரி நல்கிய காதலனேயல கழற விட்டதோர் தூதுவன் செய்த புன்தொழிலுக்காற்றலை பேதுரலாகுமோ பெருமைக்கு ஈரிலாய். தந்தையர் துஞ்சினும் தன் முன் பின்னவர் மைந்தர்கள் துஞ்சினும் மற்றும் சார்ந்தவர் தம் தொகை துஞ்சினும் சயத்தின் மேலையோர் சிந்தை கொள் வன்மையில் சிறிதும் தேயுமோ. மேதகு பெரும் திரள் வீரர் தம்மையும் மாதரும் வெல்வரால் மாயும் ஊழ்வரின் ஆதலின் நின்மகற்கு ஆயுள் குன்றலின் தூதனும் அட்டனனாகித் தோன்றினான். வெவ்விய ஒன்னலர் வினையும் வன்மையும் கைவரு நெல்லியம் கனியின் நாடியே செய்வகை தேற்றினம் செய்கலாது இவன் நைவதும் ஆண்மையின் நலத்திற்கு ஆகுமோ. வரங்களும் மதுகையும் வரம்பின்றி எய்தியே உரங்கிளர் சூரன் என்று ஒரு பேர் பெற்ற நீ தரங்கம் அது அடைவதும் தலைமைக்கு ஏற்பதோ இரங்கலை இரங்கலை என்று தேற்றினான். மேற்றிகள் அறத்தினை வெகுளும் நாமத்தான் தேற்றலும் அவுணர்கோன் தெளிவு பெற்றெழி ஆற்றரும் துயரினை அடக்கித் தன் பணி கூற்றியல் உழையரை நோக்கி கூறுவான். சே உயிர் ஒவ்வியே சிறந்த இந்நகர் மாய்வது புணர்த்திடு வலிய தூதுவன் போயது தெரிந்திரோ புகலக் கேட்டிரோ நீயர்கள் வாய்மையை நிகழ்த்தும் என்னவே. துப்புடன் இவ்வழி தூதில் சென்றுளான் இப்புறம் அகன்றனன் இலங்கை நோக்குரா அப்புறமேகினான் அதனைக் கண்டனம் மெய்ப்பரிசு இஃது என விளம்பினாரரோ. அம்மொழி வினவலோடும் அவுணர் கோந்தன் பால் நின்ற கம்மியர் தம்மை நோக்கிக் கடிது போய் அகிலம் நல்கி செம்மலர் மிசையே வைகும் திசை முகத்தொருவன் தன்னை இம்மெனக் கொணர்திர் என்ன அனையவர் இசைக்கலுற்றார். ஈங்கு இது கேட்டி மன்ன இணைய மூதண்டம் நல்கும் தேம் கமழ் பதுமத்து அண்ணல் தேவர்கோன் ஆதியான பாங்கினரோடு மேவிப் படையொடும் புவியில் வந்த காங்கேயன் தன் கண்ணுற்றான் என்பரால் கண்டோர் என்றார்.
தொழுவர்கள் இணைய மாற்றம் சொற்றலும் சூரன் கேளா விழுமிது விழுமிதென்னா வெய்துயிர் பெய்திச் சீறி அழலெழ நகைத்து மற்றை அண்டத்தின் இருந்து நல்கும் செழுமலரயனைப் பற்றிச் செல்லுமின் வல்லை என்றான். கொற்றவன் இணைய மாற்றம் கூறலும் உழையர் கேளாயிற்று இது செய்துமென்னாய் செய்வு கொண்டு ஒல்லை ஏகி மற்றை அண்டத்தில் சென்று வானவர் முதுவன் தன்னை பற்றினர் கொணர்ந்தார் தம் கோன் பணித்திடு பரிசு கூறி. பரிசனர் பலரும் ஈண்டிப் பார்ப்புகழ் சூரன் என்னும் அரசன் முற்கொணர்ந்து வேறோர் அண்டத்தின் அயனை உய்ப்ப வரிசையால் அவனை நோக்கி மானழி உற்றமற்றி திருநகரதனைத் தொன்மை போலவே செய்தி என்றான். சூரன் மற்ற இதனைச் செப்ப சொல்பணி தலை கொண்டு ஐய ஓர் இறை ஒடுங்கும் முன்னர் உனது தொல் நகரம் மாற்ற ஏர் உற முன்னமே போலியற்றுவன் யானே என்னா பேர் உலகு உதவுகின்ற பெற்றியை நினைந்து செய்வான். பொன்மதில் மாட வீதி பொலன்மணிச் சிகரம் வேரம் மன்மதன் விழையும் சோலை மண்டபம் பாவி பொய்கை சென்மலி அரங்க மன்றம் தெற்றியே முதலையெல்லாம் தொன்மை போலாகத் தன் கைத் தொழில் முறை படைத்தான் மன்னோ. இவ்வகை நகரம் முற்றும் எழில் பெறப் படைத்த பின்றை மைவரை மேனி மன்னன் மாபெரும் கோயில் தன்னை செவ்விதின் முதுமை போலச் சிறப்பினால் திருத்தல் செய்தான். ஐவகை இருப்பான் கொண்ட அல்லியம் கமலத்தண்ணல். கொன்பெருநகரும் மந்தன் கோயிலும் படைத்தலோடும் மண் பெருந்தகைய சூரன் மற்றவன் செய்கை நோக்கி அன்பு செய்துவகையாகி அவுணர்கள் யாரும் போற்ற முன்பு போல் அறிமானேற்று முழுமணி தவிசின் உற்றான். உற்றனன்னாகிப் பின்னர் ஓதிமத்து இறையை நோக்கி மற்ற நின் அண்டம் சென்று வைகுதி நல்கி என்னா சொற்றனர் ஏவ அன்னோன் துண் என விடைபெற்றேகி பெற்று தன் அண்டம் சென்று பிறங்கு தன் உலகம் புக்கா.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.